ஆமாம், இன்றைக்கு என்ன விஷயமா நீங்கள் இந்த போராட்டம் செய்கிறீங்க?
நான் பிறந்ததுலேருந்து அப்பாவை பார்த்ததே இல்லை.
ஏதோ கஷ்டப்பட்டு எங்க வாழ்க்கை போய் கொண்டிருக்கையா. அதுகளை
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்னால் வந்து
ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாம் மாதம் பதினேழாம் தேதி காணா போனவர் அப்பா.
எல்லா இடத்துக்குமே போராட்டம் செய்து கொண்டு வரோம். ஆனா இதுல இந்த இதுக்கு ஒருத்தருமே பதில் கூறல எங்களுக்கு.
எங்களுக்கு சர்வதேசம் தான் நீதி தர வேணும்.
இந்த அனுரகுமார திசநாயக இதை பார்த்தாருண்டா அவரால் என்ன முடியுமோ.
உண்மையை உண்மை சொல்ல வேணும். எங்களுக்கு எங்களுக்கு என்ன மாதிரி எங்களோட புள்ளிகள் எப்ப வந்து சேருதோ.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்னால் வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் வந்து ஒரு அமைதி வழி போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. அந்த காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய தினம் வந்து உலக மனித உரிமை தினம். அந்த தினம் வந்து தங்களுக்கு கருப்பு தினம் என்று சொல்லி இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதை தான் நீங்கள் இன்றைய ஃபுல்லாக பார்க்க போகிறீங்கள். ஆமாம், இன்றைக்கு என்ன விஷயமா நீங்கள் இந்த போராட்டம் செய்கிறீங்க?
மனித உரிமை நாட்கள், மனித உரிமை நாட்கள்.
என்னம்மா? ம்.
அப்போ அந்த நாட்களில் தான் இதுகளை செய்ய வேணும். என்ன என்னோட மகனும் வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிடிபட்டவர் வந்து இன்றைக்கு இருபத்தி எட்டு வருஷம் ஐயா.
இந்த பிள்ளைய நாங்கள் காண வேலை கண்டு போனோம். இந்த அஞ்சு பொம்பளை பிள்ளைகளுக்கு அவர் ஒரு ஆம்பளை பிள்ளை. அவங்க ஏதோ கடவுள் உதவியால் எல்லா பிள்ளைகளையும் கரைச்சி இன்றைக்கு நான் இந்த மகனுக்கு அவர் சார காப்பி ஆயுதம் இந்த வாழ்க்கைக்கு சீவியத்துக்கு ஏதோ கஷ்டப்பட்டு எங்க வாழ்க்கை போய் கொண்டிருக்கையா. அதுகளை எப்போ வரும், இன்றைக்கு வருமோ நாளைக்கு வருவோம் தான் இந்த உயிரை பிடிச்சி கொண்டிருக்கிறோம். எனக்கு ஒன்பது வயதாவது நான் இருக்கிறேனோ இந்த கடவுளை தந்து என்னை இந்த இதுகளில் பங்கு பெற்று ஒன் பண்ணுறது நான் இதுகளில் வந்து நாங்கள் நிற்கிறோம் ஐயா. ஒன்று.
தங்கச்சி, உங்களோட சொ சொந்தக்காரர் இருக்கணும்.
எங்களோட அப்பா காணா போனது ரெண்டாயிரத்தி ஏழு ஆறாம் மாசம் காணா போனவர். நான் பிறந்ததுலேருந்து அப்பாவை பார்த்ததே இல்லை. பதினேழு வருஷமா காணாம நாங்க எல்லா இடத்துக்குமே போராட்டம் செய்து கொண்டு வரோம். ஆனா இதுல இந்த இதுக்கு ஒருத்தருமே பதில் கூறல. எங்களுக்கு சர்வதேச நீதி வேணும்னு தான் நாங்க எல்லாருமே இதுல காணாம போன எல்லாருமே பதினஞ்சு வருஷமா இதுல போராடி கொண்டு வரோம். எங்களுக்கு நீதி வேணும், சர்வதேச நீதி. அதுக்காகத்தான் போறாங்க காணாம போனோம்.
தேசிங்கன் செந்தி விலங்கட அப்பாண்ட பேர். ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாம் மாதம் பதினேழாம் தேதி காணா போனவர் அப்பா. உங்க தம்பி பதினேழாம் தேதி காணா.
ரெண்டாயிரத்தி ஏழு ஆறாம் மாதம் பதினேழாம் தேதி காணாம போனவர்.
எங்கெங்க போய் அறிவிச்சீங்க? மனித உரிமை ஆணைக்குழு எல்லாம் அறிவிச்சீங்க?
ஓ அறிவிச்சது.
எல்லா இடமும் நாங்கள் கதைத்தினாங்க.
ஆனா அதுக்கு
ஆனால் எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல. மனித உரிமை ஆணைக்குழு எல்லா இடமுமே கதைத்தினாங்க.
எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை தான் நீதி கூறணும். அதுக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு சர்வதேச பொறுமுறை தான் நீதி கூறணும்.
சர்வதேச நீதி பொறிமுறை தான் எங்களுக்கு நீதி கூறணும்.
அதே மாதிரி புதிய ஆட்சிக்கு வந்த அனுரகுமார திசநாயக இதை பார்த்தாருண்டா அவரால் என்ன முடியுமோ அதை அவர் ஏற்பாடு செய்து எங்களுக்கு காணா போன உறவுகளை மீண்டும் திருப்பி தந்தாருண்டா எங்களுக்கு அதுவே பெரிய ஒரு விஷயமா இருக்கு.
சரி,
இன்றைக்கு என்னத்துக்காண்டி இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அந்த போராட்டம்?
இந்த மனித உரிமை தினம். ஆனா எங்களுக்கு அது கருப்பு தினம் என்ற நாடி காணாம போனதுக்காக நாங்க அதை கருப்பு தினமா கொண்டாடுறதுக்காக போராட்டம் செய்வோம்.
இன்றைக்கு வந்து மனித உரிமை நாள். இன்றைக்கு உலக மனித உரிமை நாள் ஆனபடினால இந்த மனித உரிமை நாளை நாங்க வெறுக்கிறோம். நாங்க கருப்பு தினமாகத்தான் நாங்கள் பார்க்கிறது. என்னன்னு சொன்னால் எங்கட எங்களுக்கு தீர்வில்லாத நாட்டுல அப்புறம் மனித உரிமை என்னத்துக்கு என்ன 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 இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு கருப்பு தினம் தான். நாங்கள் அதுக்காகத்தான் இன்றைக்கு எங்கட பிள்ளைகளை காணாமல் ஆக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட இல்லை, எங்கட பிள்ளைகள் சரணடைஞ்சவே காணாமல் ஆக்கப்பட்ட தாய்மார் தான் இவைய. இந்த பிள்ளைகளோட தாய்மார் தான் இவைய. எங்கட பிள்ளைகள் நேரடியா சரணடைஞ்சது, கையில கொடுத்தது, ஒப்படைச்சது. அது அது அதுகளுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரையும் போராடி கொண்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னா தீர்வு கிடைக்கல. இங்க இங்க எங்களுக்கு நீதி கிடைக்கப்படாது. நீதி கிடைக்கப்படாத பட்சத்தில் இவ்வளவு காலம் தெரிஞ்சு நாங்க தானே எங்களுக்கு இந்த போராடி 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 நாங்களே சாக போறோம். தண்ணி வேணி இல்லாம திரிஞ்சு திரிஞ்சு நாங்களே சாக போறோம். எங்களுக்கு எங்களுக்கு ஒரு விடிவில்லாத இடத்துல நாங்கள் போராட்டத்தை தான் செய்வோம். நாங்கள் எங்கட உலக பொறிமுறையும் தேவையில்லை, எங்களுக்கு இஞ்சத்தை நீதியும் தேவையில்லை, எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை வேணுமென்று நாங்கள் இன்றைக்கு அதுக்காகத்தான் நாங்கள் வலியுறுத்தி நிற்கிறோம். சர்வதேச பொறிமுறை வேணுமென்று. சரணடைகிறோம், ஒரு மன்னிப்புக்கு தானே சரணடைகிறது. இப்படி கொண்டு இப்படி கொண்டு ஒழிக்கவா சரணடைகிறது? இல்லையே. இப்படியே அரசாங்கம் மாறி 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 வேற வேற எங்களுக்கு ஒரு ஒரு தீர்வுமே இல்லை, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா நாங்க இங்க இங்க நாங்க கேட்க இல்லை. இங்க நாங்க ஆனா ஆனபடினால நாங்க இவ்வளவு காலமும் போராடி போராடி இங்க எல்லாம் கொழும்பத்தம் கொழும்பத்தம் எம்எஸ்சிகளுக்கு முன்னாலே எல்லாம் போய் நாங்கள் போராடி வந்துட்டோம். ஆனா எங்களுக்கு எந்தவித நீதியும் இல்லை. ஆனபடினால எங்களுக்கு நீதி கேட்கணும் இங்க இல்லை. இனி நாங்க நீதியே கேட்க மாட்டோம். எங்களுக்கு சர்வதேசம் தான் நீதி தர வேணும். எங்களுக்கு சர்வதேச பொறிமுறையோட நீதி வேணும். எங்களுக்கு உள்ள உலக பொறிமுறை தேவையில்லை. நாங்க இங்க தானும் கேட்க மாட்டோம். எங்களுக்கு நீதி தானும் கேட்க மாட்டோம்.
இந்த இடத்துல இந்த இடத்துல சரணடைஞ்சேன்னா இந்த இடத்துல ராணுவம் இந்த ராணுவம் நின்றது அந்த இடத்துல பிடிச்சி கேட்க வேண்டியது, பொறுப்பு கூற வேண்டியது நீங்க. உண்மையை சொல்லணும், பொறுப்பை சொல்லணும், நீதியை சொல்லணும். இது அது ஒன்றும் இல்லை, உண்மையும் இல்லை, நீதியும் இல்லை, பொறுப்பும் இல்லை. அப்புறம் என்னத்துக்கு நாங்க உங்கள்ட்ட நாங்கள் வரணும்? நாங்க உலகத்துக்கு உலக பொறிமுறை எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை தேவைன்னு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களோட உயிர் உள்ளவரை, எங்களோட புள்ளிகளை நாங்கள் காணும் வரை நாங்க வீதியில போராடுவோம். நாங்க வீதியில போராடுவோம் என்றே சொல்றோம். போராட வர்றதுக்கு மறுக்க இயலாது. எங்களோட போராட்டத்தை எங்களோட புள்ளிகள் எங்களோட புள்ளிகளுக்காக நாங்க போராடுறத மறுக்க இயலாது. எந்த புள்ளிகள் இல்ல, இவ்வளவு இந்த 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 உலகத்துல உள்ள புள்ளிகள் முழுக்களும் கொண்டு போய் துளைஞ்சு போட்டீங்க. என்ன எங்க வச்சிருக்கிறீங்க? விட வேண்டியதானே, இனியாவது விட வேண்டியதானே? இல்ல, புற என்ன புற என்ன? உங்கள்ட்ட நாங்க வர மாட்டோம், உங்களோட காலடிக்கே வர மாட்டோம். எங்களுக்கு சர்வதேச நீதி வேணும். சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்று தரணும். இல்லைன்னா சர்வதேசம் எங்கட புள்ளிகளை கொண்டு போய் துளைஞ்ச மாதிரி எங்கட சர்வதேசம் எங்களை எல்லாரும் அழிக்கட்டும், எங்களை எல்லாரும் அழிக்கட்டும். தமிழரா பட்டு நாங்கள் பிறந்ததே பாவம். நாங்க தமிழரா பிறந்திருக்க கூடாது. அதனால தானே பெருமான சிங்களர் எங்களை இந்த மாதிரி எல்லாம் செய்யறோம், இந்த மாதிரி செய்யறோம். எங்களுக்கு நான் ஒன்றை கூறுறேன், எனக்கு நீ கணக்கு இயலாது. எங்களை எந்த புள்ளிகளும் சரணடைஞ்சவ மூன்று புள்ளிகள் தாய் தகப்பன் அஞ்சு பேர். அதே போல குடும்பம் குடும்பமாக நாற்பது ஐம்பது பேர் புள்ளிகள் தாய் தகப்பன். அந்த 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 அப்பா பிரான்சிஸ் ஃபாதர், பிரான்சிஸ் ஃபாதர் தான் வந்து லிஸ்டில பேரெல்லாம் எழுதி கொண்டு போய் கொடுத்து சரணடைஞ்சவள. என்ன பிரான்சிஸ் ஃபாதரே இல்ல. பிரான்சிஸ் ஃபாதரை வச்சிருந்தா பிரான்சிஸ் ஃபாதர் எங்களுக்கு சொல்லுவாரானே, எங்களோட பிள்ளைகள் எங்க, நான் தான் இப்படி நான் சரணடைய வச்சேனா என்று சொல்லுவாரானே. பிரான்சிஸ் ஃபாதர் இல்ல, அதை நான் என் வாயால சொல்ல மாட்டேன். இல்ல, பிரான்சிஸ் ஃபாதர் இந்த உலகத்திலே இல்ல. எங்களுக்கு எங்களுக்கு நான் இங்கே கலக்க வரல. எங்களோட பிள்ளைகளை அனைத்து பிள்ளைகளை எந்த பிள்ளைகளை இல்ல வீடு வீடா பூந்து இழுத்து செல்லப்பட்டிருக்குது, வழி வழியே போய் கொண்டு போய் செல்லப்பட்டிருக்குது. வேலைக்கு போன பிள்ளைகள் வீடு வரும் மேல, ஆசத்தில கிடந்த பிள்ளைகள் வீடு வரும் மேல. அப்ப அப்ப அவ்வளவும் எங்களுக்கு உண்மைய உண்மை சொல்ல வேண்டும். எங்களுக்கு எங்களுக்கு என்ன மாதிரி எங்களோட பிள்ளைகள் எப்ப வந்து சேருதோ அன்றைக்கு நாங்க போராட்டத்தை கைவிட்டுட்டு நாங்க இருப்போம். அவ்வளவுதான் சொல்றோம். பிள்ளைகளை தேடி போராடினா அம்மா பேரண்ட்ஸ் முன்னூறு நானூறு பேருக்கிட்ட இறந்து போச்சுனா அப்ப நாங்கள் இனி இனி என்ன, எங்களுக்கு எத்தனை வயதாகுது, நாங்கள் இறக்க மாட்டோம் என்ற ஒரு ஒரு இது இருக்கா? நாங்களும் எப்ப எங்களுக்கும் சாவு நெருங்கொண்டு தான் வருது. நாங்கள் அதுக்கிடையிலே அதை எங்கட பிள்ளைகளை காணணும், எங்கட பிள்ளைகளை காணணும், எங்கட பிள்ளைகளை அனைத்து பிள்ளைகளையும் எங்களை எங்களை சர்வதேசம் எங்கட பிள்ளைகளுக்கு நீதி வெற்றி தர வேணும்னு தான் நான் திரும்ப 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 சொல்றேன். நன்றி.